ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பிப்ரவரி 11ஆம் தேதி வரை உண்டான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு சார் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் ஸ்பெசிஃபிக்காக போடுறீங்க அப்படின்ட்டு பல பேர் கேட்குறவங்களுக்கு உண்டான பதில் என்ன அப்படின்னு கேட்டால், சனி கொடுப்பார் எவர் தடுப்பார், குருவைப் போல் கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை, இப்படி பல பழமொழிகள் இருந்தாலும் இந்த கிரகங்கள் சனி, செவ்வாய், குரு, சூரியன், சந்திரன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்கக்கூடிய விஷயத்தை விட இவங்கெல்லாம் கொடுக்காட்டினா கூட, நல்ல வித கொடுக்காட்டினாலும் கூட, இந்த கிரகங்கள்லாம் கஷ்டத்தை கொடுத்தா கூட, உங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அஷ்டம சனி நடக்குது, அஷ்டம குரு நடக்கிறது அப்படின்னா அப்பேற்பட்ட நிலையில் கூட உங்களுக்கு ஒரு கிரகம் நல்லா இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம் அப்படின்னா அது எந்த கிரகம்னா சுக்கிரன். நண்பனைப் போல் எந்த உறவும் நமக்கு சப்போர்ட் பண்ணாது. அந்த நண்பனை சொல்லக்கூடிய களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டா அந்த ஜாதகருக்கு எப்பேற்பட்ட யோகமும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஒவ்வொரு மாதமும் அவர் வந்து மாசாந்திர கிரகம். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி ஆகிறாரு. அதாவது தன்னுடைய பாதையில் 12 ராசிகளையும் சுற்றிட்டு வரத்துக்கு 30 வருஷம் எடுத்துப்பார். குரு பகவான் ஒரு ராசிக்கு ஒரு வருஷம், 12 ராசியை முடிக்கிறதுக்கு 12 வருஷம். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் 12 ராசியும் கடந்துட்டு வருவாங்க. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஒரு ராசிக்கு வந்து 20லேருந்து 25 நாள் தான். அதாவது மாதாந்திர கிரகம்னு சொல்லுவாங்க சுக்கிரனை. இந்த சுக்கிரன் வந்து சூரியனுக்கு அருகில் இருக்கார். புதனுக்கு ஈக்குவலண்ட்டான ஒரு ட்ராவலிங் டைம் உள்ளவர். அந்த புதனுக்கு உண்டான ஈக்குவலண்ட்டான டைம் இருந்தாலும் இந்த சுக்கிரன் வந்து அசுர குருன்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கிரன் சாதகமாக இருந்துட்டால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சிக்கலையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலையும் வருமானத்தையும் நற்பெயரையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இந்த சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அப்பேற்பட்ட சுக்கிரன் இந்த 2024ஆம் ஆண்டில் ஜனவரி மாதத்தில் பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் பயிற்சி ஆகிறாரு. ஜனவரி பிப்ரவரியில் 2 பயிற்சிகள் இருக்குது. ஜனவரி மாதம் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 18ஆம் தேதி பொங்கல் முடிஞ்சு ஒரு அடுத்த நாள், அதாவது பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 18ஆம் தேதி ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வகையில் அவர் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன்களை தரப்போகிறாரு, என்ன நல்ல விஷயத்தை தரப்போகிறாரு, என்ன சந்தோஷத்தை வாரி வழங்க போகிறாருன்னு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஜனவரி 18 முதல் பிப்ரவரி 11 வரை உண்டான காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் கொடுக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் என்ன அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம்.
கும்பராசி. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 10 மற்றும் 11ஆம் இடங்களில் சுக்கிரன் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. 10ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நேரம். செல்வாக்கு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். இழந்த செல்வாக்கை மீட்டெடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி உறவில் விரிசல் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு சொல்லி பிரிஞ்சவங்களாம் கூட கோர்ட்டில் டைவர்ஸ் கொடுத்தா கூட இந்த மாதம் மீண்டும் ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் பிரிந்தவர்கள் கூடுகின்ற நேரம், செல்வாக்கு உயரும், மதிப்பு உயரும், உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க மதிப்புடன் திகழக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களும் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 1 வரைக்கும் ஒரு பலன், பிப்ரவரி 1லேருந்து 5 வரைக்கும் ஒரு பலன், பிப்ரவரி 5லேருந்து 11 வரைக்கும் ஒரு பலன். ஏன் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்துக்குள்ளே உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டு அதிபதி புதன் விரயத்துக்குள்ளே பிப்ரவரி 1ஆம் தேதி வர்றது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வியாபாரத்தில் இருக்கும் எதிரிகள் உங்களை கண்டு பயந்தோடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு மேலே அமையும். பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 1 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு சாதகமாக இல்லாத மாதிரியே இருக்குது. குழந்தைங்க சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்க, என் குழந்தையில என் பேச்சையே கேட்க மாட்டேங்கிறா, என்னென்னா பண்ணுறது அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் பெரியவாளை பார்த்து கேட்பாடு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா என் குழந்தைகளுக்கு வந்து உடம்பு சரியில்லை, நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேட்பாள். இது எல்லாம் மாறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் ரீதியாக உங்களுக்கு மந்தத்தன்மை இருந்தது, அந்த மந்தத்தன்மை விலகுகின்ற மாதமாக இருக்கும். தொழில் முனைப்புடன் செயல்படுறதுக்கு இழந்த வேலையை, அதாவது நீங்கள் வந்து என்ன பண்ணியிருப்பீங்க, ஒரு கோபத்தில் முன்கோபத்தில் எனக்கு வேலை வேண்டான்னு ரெசிக்னேஷன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. அந்த நபர்கள் உங்களை சமாதானப்படுத்தி மீண்டும் வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு வேலை அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனுக்கு சனி பார்வை இருந்த காரணத்தினால சுக்கிரன் வேலை ஒரு மாதிரி தடுமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும். அந்த தடுமாற்றம் விலகும் வாய்ப்பு ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நேரம். ஏன்னா குரு பார்வையில் சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால மதிப்பு உயரக்கூடிய நேரம். ஆனால் யாருக்கு பிரச்சனை அப்படின்னா, பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் விவசாய நண்பர்களுக்கும் இந்த மாதம் தண்ணீரினால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த தண்ணீரினால் தான் உங்களுக்கு லாபமும் ஏற்படும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை துணை மூலமாக செல்வாக்கை அடைவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். ஆனால் அவருக்காக செலவும் ஏற்படும்.
ஏன்னா பிப்ரவரி 15 வரைக்கும் 13 வரைக்கும் விரயஸ்தானத்தில் சப்தமஸ்தானாதிபதியான சூரியன் இருக்கிறதுனால களத்திரஸ்தானாதிபதியான சூரியன் இருக்கிறது செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு உங்கள் கணவர் மனைவி உறவில் ஒரு சிறு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் இந்த மாத பிற்பகுதி, அதாவது ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 1 வரைக்கும் ஒரு குழப்பம்னா, பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 11க்குள்ளார அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண விவகாரங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் பிரச்சனை இருக்காது. ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் ஜென்மசனி நடந்தாலும் கும்பராசி நண்பர்களுக்கு பண வருமானத்தை தரக்கூடிய மாதமாக சுக்கிரன் பெயர்ச்சி ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. உங்களுக்கு வியாபாரம் வளர்ச்சி அடையும். வியாபாரத்தின் மூலமாக பண தேவைகள் பூர்த்தியாகும். கடன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சூரியன் விரயஸ்தானத்துக்கு வருகின்ற பிப்ரவரி 13க்கு அப்புறம் அரசாங்க வகையில் உங்களுக்கு சில தேவையற்ற இடைஞ்சல்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேலே தான் பிரச்சனையே ஜாஸ்தியாகும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம்னா ஜனவரி 18லேருந்து பிப்ரவரி 1ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் பெருமாள் வழிபாடு, பெருமாளை வழிபட்டு வாருங்கள். பிப்ரவரி 1லேருந்து பிப்ரவரி 11க்குள்ளார துர்க்கையை வழிபடுங்கள். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களுக்கு துர்க்கையின் அருள் காப்பாற்றும். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, இந்த வீடியோஸை பார்க்குறவங்களுக்கெல்லாம், எம்மிடம் நமது அட்வைஸ் வேணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு உபாயம் என்னென்னா, கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர் 2 நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த 2 நம்பரில் எதன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் உங்களுடைய பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை. எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல பேர் என்ன பண்ணிடுறாங்க, எங்களோட ஜாதகத்தோட முதல் பக்கத்தை அனுப்புகிறோன்ட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிடுறாங்க. எனக்கு வேணுங்கிறது வந்து எனக்கு அந்த கட்டம் தேவையில்லை. எனக்கு வேணுங்கிறது வந்து உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த 5 விவரங்களையும் எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பினீங்கன்னா, உங்களுடைய கேள்விகளையும் அனுப்பினீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணித்து அதற்குண்டான உங்கள் கேள்விகளுக்குண்டான பதில்களை வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுக்கு பகிர முடியும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வரும் சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு உபாயமாக அடியேனையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.